Nilgiri மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பாக உதகை அரசு சேட் மருத்துவமனையில் மனித கடத்தல் பிரச்சினைகள் குறித்த விழிப்புணர்வு முகாம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் மற்றும் சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் மனித கடத்தல் சட்ட விழிப்புணர்வு, சட்டம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களது பிரச்சினைகளுக்கு எவ்வாறு சட்ட உதவிகள் பெறுவது குறித்த விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் தனப்பிரியா, தொழிலாளர் நலத்துறை உதவி ஆய்வாளர் சுபத்ரா, சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் வழக்கறிஞர் ராஜேஷ், ஒருங்கிணைந்த சேவை மைய நிர்வாகி ஹெல்லன், பெண்கள் மேம்பாட்டுக்குழு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ், சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தன்னார்வலர் கலைவாணி, சமூக சேவகர் அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லம் தஸ்தகீர் மற்றும் காவல்துறையினர், செவிலியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
டீம்னு சொல்லி ஒன் டைம் ஸ்டாப் கிரைசிஸ் டீம்னு சொல்லி அஸ் அ சேர்மன் கோஆர்டினேட்டரா வந்து லீகல் எய்ட் செக்ரட்டரி வந்து, அது போக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து இவங்க வந்திருக்கிறாங்க. பிஏஜி டு கலெக்டர் வந்து சென்சிடைசேஷன் அவேர்னஸ். உங்களுக்கு தெரியும், ஜூலை 30ன்றது வந்து உலக குழந்தைகளை லிஃப்ட் பண்றது மட்டும் கிடையாது, forced labour, forced sexual labour, ஸ்ட்ரேஞ்சர்ஸை வந்து பெர்மிட் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து ப்ரையாரிட்டி யாருன்னா டியூட்டி நர்சஸ் வந்து has to have a check, ward boys have to have a check. So though வந்து இப்போ நம்ம சிசிடிவி கேமராலாம் எல்லா பக்கமும் பொருத்தி இருக்கிறதுனால so we are able to something. அந்த நான் அந்த நியூஸ்ல பார்த்த அந்த குழந்தைய வந்து ரெக்கவர் பண்ணிட்டாங்க. ரெண்டு ஸ்டோரி வந்துச்சு, அதுல விட்டுருவோம். அடுத்து அதுல இருந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு குழந்தை தூக்கிட்டாங்க. இல்ல, அது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம். இத ஒரு இங்க சோசியல் ஒர்க்கர் கூட வந்து நிறைய போட்டோஸ்லாம் வர ஆல் this நீங்க இருக்கக்கூடிய எல்லா ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் இருந்தும் லிஃப்டிங் ஆஃப் சைல்டுன்றது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் ஆகி போச்சு. நம்ம வந்து ரிப்போர்ட்டட் கே மீடியால ரிப்போர்ட் ஆகிற கேஸ் மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ரிப்போர்ட் ஆகாதது நிறைய இருக்குது, லிஃப்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னன்னா this we are going to இந்த காரணம் கொண்டும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மூன்றாம் நபர்களை வந்து நீங்க வந்து பாத்துக்குங்க, பிடிச்சுக்குங்க அப்படின்னு வந்து இங்க இதுக்காக மட்டும் வந்து டிராபிகிங் நடக்கிறது இல்ல, டொமஸ்டிக் ஹெல்ப்புக்காக டிராபிகிங் நடந்தது. ரீசெண்டா வந்து குஜராத்ல இருந்து ஒரு கண்டெய்னர்ல வந்து ஆளுகளை அடைச்சிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க.
தேவர் எங்கேயோ வழியிலேயே செக் போஸ்ட்லேயே பிடிச்சி மாட்டி எடுத்து பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட அகமதாபாத்து பக்கத்துல இருந்து நம்ம ஊர் வரைக்கும் இதுலயே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நடக்குது. குழந்தைகளை லிஃப்டிங் மட்டும் கிடையாது, இது வந்து ஆள் கடத்தலும் வந்து ரொம்ப லீகலைஸா நடக்குது. நம்ம என்ன நினைப்போம், ஏதோ ஒரு டேங்கர் வருது, ஏதோ ஒரு ட்ரெய்லர் வருது, ஒரு இது வருதுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, மனிதர்களும் வந்து பொருளோட பொருளாக வந்து கடத்தி கொண்டு வர்றாங்க. இது ஸோ இதுக்காக இந்த அவேர்னஸ் கேம்ப். Anyway, thank you.
எனக்கு கேட்கும்போது வந்து ஸ்பேஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னாங்க. சரி, ஓகே, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
இது கொஞ்சம் சீரியஸ் இஷ்யூவா போறனால ஹைகோர்ட்ல இருந்து ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க, start with hospitals.
Okay okay.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.